வணக்கம், நான் மயில்சாமி அண்ணாதுரை பேசுகிறேன். சில வருஷங்களுக்கு முன்பாக தமிழக மீனவர்கள் அவர்களுக்கு கடலில் போய் மீன் பிடிக்க போகும்போது இருக்கக்கூடிய பாதிப்புகளுக்கு நம்ம ஏதாவது செய்ய முடியுமா அப்படிங்கிற ஒரு உந்துதலில் ஒரு ஒரு சிக்கனமாக இருக்கணும், உபயோகமாக இருக்கணும் அப்படிங்கிற வகையில் ஒரு சிறு கருவி செய்தோம். அது வந்து மிக குறைந்த செலவில் நம்ம படகுல அதை ஃபிக்ஸ் பண்ணிட்டோம்னா அதற்கு பிறகு எந்த ஒரு பணமோ காசு செலவு இல்லாத வகையில் படகு கடலுக்குள்ளே போகும் பொழுது ஒவ்வொரு பத்து வினாடிக்கும் எந்த இடத்துல இருக்குது எந்த இடத்துல இருக்குதுன்னு அதை பதிவு பண்ணிக்க முடியும். அந்த சின்ன கருவி அதிலே பதிவு பண்ணும். இது வந்து பல வருடங்களுக்கு அந்த பதிவை வச்சுக்க முடியும். ஒன்று. ரெண்டாவது, கடலுக்குள்ளே போயிட்டு திரும்பி வந்தாங்கன்னா எப்படி போயிட்டு எப்படி வந்தாங்க அப்படிங்கிறத கரைக்கு வந்த பிறகு அவர்கள் பார்த்து கொள்ள முடியும். இதை தாண்டி இந்த எல்லைப்புறத்தில் இந்த இடத்து கடலில் இதை தாண்டி போகக்கூடாது அப்படிங்கிற ஒரு குறிப்பையும் கூட நம்ம முதல்ல பதிவிட்டு கொடுத்தோம்னா அதுக்கு அதை தாண்டி அது பக்கத்தில் போகும் பொழுதே அவர்களுக்கு ஒரு அலாரம் வர்ற மாதிரி இருக்கும். பக்கம் போக போக அந்த அலாரத்தினுடைய ஒளி சத்தம் வந்து அதிகமாகும். அந்த வகையில் செஞ்சுருக்கோம். இதை தாண்டி வந்து நாளைக்கு உங்களுக்கே தெரியும், இன்காய்ஸ், ஹைதராபாத் இன்காய்ஸில் வந்து பொட்டன்ஷியல் ஃபிஷிங் ஜோன், மீன்கள் எங்கே அதிகமாக இருக்கலாம் அப்படிங்கிற வகையில் சில சமிக்கைகள் தரவுகள் கொடுக்குறாங்க. அது வந்து எஸ்எம்எஸ்ல வருது. அதையும் கூட நாம் இங்கே எடுத்துட்டு இதில் வச்சுக்கிட்டு வேணும்னு நாளைக்கு அவங்க போகும் பொழுது இந்த இடத்துல பக்கத்தில் அதிக மீன்கள் இருக்கலாம் அப்படிங்கிற ஒரு அலாமே, இப்போ எப்படி ஒலி எழுப்பி அலாம் கொடுக்குறோம் அதே மாதிரி இன்னொரு சமிக்கை கொடுப்பதற்கான வாய்ப்புகள் உருவாக்க முடியும். ஆனால் இது எல்லாமே வந்து மிக குறைந்த செலவில் கிட்டத்தட்ட மூணு மூணாயிரம் ரூபாய்க்குள்ளே கூட இந்த கருவியை செய்ய முடியும்னு நினைக்கிறேன். ஆனால் ஆனால் நிறைய நிறைய படகுகள் வரும் பொழுது அந்த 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 காசுக்குள்ளே கொண்டு வர முடியும். ஆனால் இது ஒரு முறை செலவு பண்ணால் போதும். இதை ஆனால் பல வழியில் பயன்படுத்திக் கொள்ள முடியும். இப்போ ஒவ்வொரு முறையும் போயிட்டு கடலுக்குள்ளே போயிட்டு வர்றாங்க அப்படின்னா அந்த அவங்க போன போய் பயணித்த தூரம் இது வழியாக போயிருக்காங்க வந்திருக்காங்க அப்படிங்கிறத இந்த இந்த டிவைஸ் வச்சு இந்த கருவியை வச்சு நம்ம சொல்ல முடியும். இதை வந்து பல வகையில் பயன்படுத்த முடியும்னு நினைக்கிறேன். ஒன்று வந்து அவங்க டீசல் மானியம் கொடுக்கறதும் கூட ஒரு ஒரு பரிச்சாத்தமாக இதில் கடலுக்குள்ளே இவ்வளோ போயிட்டு வந்திருக்காங்களா அப்படிங்கிறத நாம் பார்ப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இந்த இடத்துக்கு தான் இவ்வளோ தூரங்கிறத தாண்டி இந்தந்த இடத்துக்கு தான் போனாங்க அப்படிங்கிற பொழுது அது கடலுக்குள்ளே தான் போயிருக்காங்க அப்படிங்கிறத ஊர்ஜிதப்படுத்த முடியும். ஒன்று.
இன்னொன்று வந்து நாளைக்கு வேறு ஏதோ காரணத்தினால எங்கேயோ இதானாலும் கூட திருப்பி போடும் பொழுது அவர்கள் பிடிபட்ட இடம் நம்ம எல்லைக்குள்ளையா வெளியவா அப்படின்னு சொல்வதற்கான வாய்ப்புகளை உருவாக்க முடியும். ஆனால் மிகச்சிறந்த செலவில் செஞ்சாலும் கூட இதை நாம் பரிசித்து பார்க்கும் பொழுது மேலும் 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 இதனுடைய உபயோகங்களை அதிகப்படுத்த முடியும். அதிகப்படியான வேறொரு காசு செலவு செய்யாமல் இதை செய்ய முடியும். அதுதான் முக்கியமானது. இது வந்து மூணு வருஷத்து மூணு நாலு வருஷத்துக்கு செஞ்சது தான். ஆனால் பல முறை நான் முயற்சி பண்ணி அது சரியாக கொண்டு போக முடியலை பல காரணங்களால். இப்போ இந்த Indian Space Research Foundation பெடர் அவருடைய முத்துசாமி அவர்கள் வந்து என்னை வந்து வேறொரு காரணத்துக்காக அணுகினார். ஸ்பேஸ் ரிலேட்டட் பல ஆக்டிவிட்டி பண்ணலாமா அப்படிங்கிற மாதிரி. அப்போ நான் சொன்னது இல்லை இல்லை நிறையா செஞ்சுருக்கிறோம், செஞ்சதே இது வரைக்கும் உபயோகமாகாமல் இருக்குது. உதாரணத்துக்கு பாருங்கள், இந்த கருவி கூட வீட்டில் கிடந்துச்சு, அதை எடுத்து காமிச்சேன், இது கூட செஞ்சோம். ஆனால் உபயோக உபயோகப்படுத்தி இருக்கலாம், ஆனால் உபயோகப்படுத்தாமல் இருக்கிறாங்க இல்லையா, நான் எவ்வளோ முயற்சி பண்ணேன் நடக்கலை அப்படின்னு நான் பெங்களூரில் வீட்டில் இருக்கும்போது நான் கொஞ்சம் சலிச்சுட்டு சொன்னேன். அப்படியா, இல்லை இல்லை நான் எடுத்து பண்ணுறேன் சார், நீங்கள் கொடுங்க அப்படின்னு சொல்லி எடுத்துகிட்டு வந்தார். அதை எடுத்துகிட்டு தான் வந்திருக்காரு இப்போது. அதை பாருங்கள், அது சரியாக வரும் பட்சத்தில் இதையும் சிறப்பாக பண்ண முடியும். இன்னும் பல பல காரியங்கள் நம்ம செய்வதற்கான ஒரு ஊக்கமாக இது இருக்கும்னு நினைக்கிறேன். வாழ்த்துக்கள். இன்றைக்கி வந்து நான் வந்து பெங்களூர்லேருந்து திருவனந்தபுரம் வந்திருக்கேன். நாளைக்கு இங்கே ஒரு விழா, அரசு விழா மாதிரி இருக்க ஒரு கல்லூரியில். அதை முடிச்சுட்டு அப்புறம் தான் வரப்போகிறேன். அநேகமாக பதினேழாம் தேதி சென்னை வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. முதல்வர் கலந்து கூடிய நிகழ்ச்சியிலையும் கூட அண்ணா சென்டரி லைப்ரரி அந்த வளாகத்தில் ஒரு விழாவில் கலந்து கொள்வதற்கான வாய்ப்பு இருக்குது. முடிந்தால் சந்திப்போம். இப்போ பாருங்கள், இது பரிச்சாத்தி பாருங்கள். இதில் ஃபீட்பேக் தான் இருந்துச்சுன்னா அதையும் நாம் எடுத்துக்கிட்டு சாஃப்ட்வேர் தான் அதுக்கு மேலெல்லாம் பண்ணுறதெல்லாம் அதை அது பண்ண முடியும். அந்த வகையில் இந்த சின்ன டப்பா மாதிரி இருக்கிறத நம்ம படகுல நாம் பொருத்திக்கிட்டு பல பல தரவுகளை பண்ண முடியும். ஏன்னா ஜிபிஎஸ் சேட்டலைட் வந்து டைரெக்டாக நம்ம சிக்னல் எடுக்கிறோம். அதுக்கு ஒரு பைசா கூட செலவு பண்ண, அதிகமாக ஒரு பைசா செலவு வேண்டிய அவசியம் இல்லை. அந்த முறையில் இது செஞ்சுருக்குது. இது வரைக்கும் இருந்த பல முன்னெடுப்புகளை தாண்டி இது என்னென்னா அதிகமான செலவில்லாமல் ஒரு ஒரு முறை செலவு பண்ணி அந்த ஃபாக்ஸ் ஃபிட் பண்ணால் போதும், அது ஆயுளுக்கும் அதனுடைய பணியை புரியும். அதிலும் பல அந்த தரவை வச்சுக்கிட்டு இன்னும் இன்னும் பலதும் செய்வதற்கான வாய்ப்புகளை உருவாக்கிறது. ஃபீட்பேக் இருந்துச்சுன்னா இன்னும் செய்ய முடியும். நன்றி, வணக்கம்.